Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டை பயனாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரேஷன் அட்டை மூலிமா வந்து ரேஷன் ஷாப்பில் மலிவான விலையில் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் பொருட்களை வழங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பு இப்போ வெளிவந்திருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் கம்பு, திணை, சாமை, வரகு, குதிரைவாலி உள்ளிட்ட சிறுதானியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ திண்டுக்கல்ல வந்து பார்க்கும்போது அண்மையில் நடைபெற்ற மாநில அளவிலான உணவு திருவிழாவில் பங்கேற்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி சிறுதானிய உணவுகள் குறித்து அதன் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தார். அப்போது பேசிய உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள், தமிழ்நாடு முழுவதும் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகிக்கப்படுகிறது. அந்த வகையில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வாங்கி ஏழை எளிய மக்கள் மற்றும் நடுத்தர மக்கள் பயன்பெறுகிறார்கள். இந்நிலையில் தற்போது ரேஷன் கடைகளில் சிறுதானியங்களும் வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். முதற்கட்டமாக நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் உணவுப் பொருட்கள் அரிசிக்கு பதிலாக வழங்கப்பட்டு வருவதாகவும், அதிலும் குறிப்பாக கேழ்வரகு அரிசிக்கு பதிலாக வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த திட்டமானது மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும் எனவும், தமிழ்நாடு அரசு மக்களினுடைய ஆரோக்கியத்தையும் உணவு முறையையும் மேம்படுத்த இந்த திட்டத்தினை செயல்படுத்த இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் பேசுகையில், தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரக்கூடிய முப்பத்தி ஏழாயிரம் நியாய விலை கடைகள் மூலம் மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்க வழங்கப்படுவதாகவும், இந்த நியாய விலை கடைகளில் வேலை பார்க்கக்கூடிய விற்பனையாளர்கள் மற்றும் எடையாளர்கள் அவர்களுடைய பணியை சிறப்பாக செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். ஸோ கூடிய விரைவிலே பார்க்க போனோம்னா இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் அரிசிக்கு பதிலாக சிறுதானியங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.